Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள். Numbers chapter eleven verses twenty one and twenty two. அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை நம்முடைய கணக்கு அல்ல, தேவனுடைய கணக்கு. நம்முடைய மனக்கணக்கை நாம் மாற்றும்போது தேவனுடைய கணக்கு செயல்படும். உங்களுடைய மனக்கணக்கை நீங்கள் மாற்றும்போது தேவனுடைய கணக்கு செயல்படும். இந்த பகுதியிலே மோசே ஒரு கணக்கு போடுகிறார். அவரோடு கூட இருக்கிற யுத்த புருஷர் மட்டும் ஆறு லட்சத்து சொச்சம் உள்ளவர்கள். அதை தாண்டி இருக்கிற அவருடைய குடும்பங்கள், அதை தாண்டி இருக்கிற மற்ற கூட்டங்கள், இவர்கள் எல்லாரையும் சேர்த்தால் அறுபது லட்சத்து நானூறு என்று டேக்ஸ் ரெஃபரன்ஸ் பைபிள் சொல்லுகிறது. அப்படி என்றால் மோசே ஒரு கணக்கு போடுகிறார். என்னோடு கூட இருக்கிற அந்த யுத்த புருஷர் மாத்திரம் சாப்பிட்டாலே ஆண்டவர் சொல்ற அந்த கணக்கு பத்தாதேன்னு யோசிக்கிறார். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் அல்ல, முப்பது நாட்களுக்கு நீ சாப்பிடும்படியாக, ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிடும்படியாக இந்த வனாந்திரம் முழுவதும் காடைகளால் நிரப்பப்படும். அப்ப மோசையுடைய மைண்டு அவரால் கால்குலேட் பண்ண முடியல. இந்த காலை வேளையில நீங்கள் ஆண்டவரை நோக்கி காத்திருக்கும் போது உங்க மனசு என்ன சொல்லுதுன்றதை பார்க்காதீங்க. உங்க கணக்கல்ல ஆண்டுடைய கணக்கு. நம்ம போடுற மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் ஆண்டுடைய மேத்தமெட்டிக்ஸ். கர்த்தருடைய கணக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியாத கணக்கு. ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை மாத்திரம் நீங்கள் நம்புங்கள்.
இங்க மோசே வந்த இடம் எந்த இடம்னா, எப்படி ஆண்டவரே நடக்குன்ற இடம்தான். எப்போதுமே கர்த்தர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை அவர் எப்படி நடத்தப் போகிறாருன்ற இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. இந்த காலை வேளையிலும் நீங்கள் செயல்பட இருக்கிற காரியத்தில் இந்த நாளுக்கான உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஆண்டவரிடத்துல காத்திருந்தீங்கன்னா எப்படி ஆண்டவரே செயல்பட போறீங்கன்னு நீங்கள் பேப்பரும் பேனாவும் எடுத்து கணக்கு போடாதீங்க. மோசே அப்படிதான் கணக்கு போட்டு அவர் தோற்று போனார். நம்முடைய கணக்கல்ல, ஆண்டுடைய கணக்கு. நம்ம யோசிக்கிறதெல்லாம் இந்த இடத்துல இருந்து தான் எனக்கு வரும். உதாரணத்துக்கு நீங்கள் நினைக்கலாம், என் கையில் இருக்கிற பணம் இவ்வளோ தான் இருக்குது, என்னட்ட பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது, என்னட்ட சோர்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. இதை நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். கர்த்தர் எப்படி செய்வார், கர்த்தர் எப்படி பண்ண போகிறாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் எப்படி நடத்துவார் என்றால் நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்டு, யோசனைக்கு அப்பாற்பட்டு அவரால் செய்ய முடியும். ஆகவேதான் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். மோசேக்கு ஆண்டவர் சொல்ற பதில் என்ன தெரியுமா? என்னுடைய கை குறுகவில்லை. இப்ப நம்ம போடுற கணக்கு நம்ம கையோட கணக்கு, ஆண்டவர் போடுற கணக்கு அவர் கையோட கணக்கு. அந்த கணக்குல எல்லாமே உண்டு. அது உங்களுக்கானதை செய்து கொடுக்கும். ஏன்னா ஆண்டவர் நம்மை மாத்திரம் போஷிக்கிறவர் அல்ல. நமக்கு நம்ம வயிறு தெரியும், நம்ம வாய் தெரியும், மனிதர்களுடைய வயிறு வாய் தெரியும். ஆனால் நமக்கு மிருகங்களுடைய வயிறு வாய் தெரியுமா? அவைகளுக்கும் கர்த்தர் தான் போஷிக்கிறார். காக்காவுடைய வயிற்றுக்கு என்ன சாப்பாடோ அதை சவதரித்து தர்றதும் ஆண்டவர் தான். திமிங்கலத்தினுடைய வயிறு கிட்டத்தட்ட அது ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கிலோ சாப்பிடும் ஒரு திமிங்கலம். எண்ணிறந்த திமிங்கலங்கள் உண்டு. இதையெல்லாம் டெய்லி சாகாம போஷிக்கிறவர் அதை உண்டாக்கின கர்த்தர். அப்போ அவருடைய கணக்கு எப்படி இருக்கும்? தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில உங்களுடைய மனசு உங்க கணக்கை விட்டுட்டு கர்த்தருடைய கணக்குக்குள்ள நீங்க கடந்து வரும் பொழுது நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிறவருடைய வல்லமை உங்களுக்கு செய்து காண்பிக்கும். விசுவாசியுங்கள், நம்புங்கள். உங்கள் கணக்கு அல்ல, தேவ கணக்கு கண்டிப்பாய் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கணக்கை நாங்கள் விடுகிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க எந்த சூழ்நிலையிலிருந்து உம்மை பார்த்தாலும், இந்த வியாதிக்கு இந்த மருந்து தானே, இந்த வேதனைக்கு இந்த காரியம் தானே, இப்படி இவர்கள் போடுகிற கணக்கு இந்த காலை வேளையிலே மாறுவதாக.
இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. யாராகிலும் ஆண்டவரே இது நடக்காது, இது இவ்வளவுதான், இப்படிதான் போக போகுது, இப்படி என்று சொல்லி தங்களை எதிர்மறையான சிந்தனைக்குள் வைத்து தங்கள் கணக்கை போட்டு அவிசுவாசத்திற்குள் இருக்கிறவர்களை எங்கள் தேவன் எழுப்பி விடுவீராக. கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. செய்வேன் என்று சொன்ன எங்கள் தேவன் எங்களுக்காய் கண்டிப்பாய் நீர் செய்வீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க கணக்குக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதை நம்பி உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே புறப்படுவார்களாக. தேவனுடைய கணக்கு நிறைவேறும் ஆண்டவரே. சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு வந்து வைத்து ஆண்டவரே இரண்டு முழ உயரத்திற்கு வனாந்திரத்திலே உம்முடைய ஜனங்களை போஷித்த தேவன் இந்த நாளிலும் எங்களை போஷிக்க நீர் வல்லவர் என்று சொல்லி எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் கணக்கை மாற்றி அவருடைய கணக்கை உங்களுக்கு செயல்படுத்துவார். ஆமேன்.